ஆவணி முதல் நாளே தமிழ்ப் புத்தாண்டு. சித்திரை மாதமும் இல்லை, தை மாதமும் இல்லை. ஆவணி மாதம் முதல் நாள்தான் தமிழ் புத்தாண்டு.
தமிழதிகாரம்.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிலமும் பொழுதும் தான் முதல் பொருள் என்று இயற்கை அறிவியலை தொடங்கி வைத்தவன் தமிழன். குறிஞ்சி, நெய்தல், முல்லை, மருதம் என நிலத்தை நான்காகவும், கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என பொழுதை ஆறாகவும் வகுத்து வாழ்ந்தவன் தமிழன். இந்த ஆறு பருவங்களை கொண்டதே ஓர் ஆண்டு. கார் பருவமே, அதாவது மழைக்காலமே முதல் பருவமென தொல்காப்பியம் கூறுகிறது. மனித இனம் மட்டுமல்ல, இந்த புவியில் வாழும் அனைத்து உயிர்களும், ஏன் இந்த புவியே கூட ஒரு நாளுக்காக காத்திருக்கிறது என்றால் அது கோடைக்காலம் முடிந்து கார்காலம் தொடங்கும் நாளுக்காகத்தான். அதன் அடிப்படையிலேயே கார் பருவம் தொடங்கும் நாளையே ஆண்டின் தொடக்கமாக பழந்தமிழர்கள் கருதியிருக்க முடியும். மாதங்களுக்கு பெயர் வைக்கும் காலத்துக்கு முன்பே இந்த வழக்கம் தொடங்கப்பட்டிருக்கும். தற்பொழுது வழக்கத்தில் இருக்கும் தமிழ் மாதங்களின் பெயர்களின்படி கார் பருவம் தொடங்கும் ஆவணி முதல் நாள் ஆண்டின் தொடக்கமாக அமைகிறது. ஆண்டு என்கிற சொல்லை குறிக்கும் வருஷம் என்கிற sanskirit சொல்லின் பொருளே மழையைத்தான் குறிக்கிறது. மழை தொடங்கும் நாளையே ஆண்டு தொடங்கும் நாளாக பழந்தமிழர்கள் வழக்கப்படுத்தி இருந்தார்கள் என்பதற்கு சான்றாகவே மலையாள ஆண்டு தொடக்கமும் அமைகிறது. தமிழரிடமிருந்து பிரிந்து சென்ற பழந்தமிழ் மலையாள மக்கள் அவர்களுக்கென்று 825ஆம் ஆண்டு முதல் கொல்லம் ஆண்டு என்கிற கால கணக்கிடல் முறையினை வகுத்து கொண்டனர். அதன்படி ஆவணி முதல் நாளே அவர்களது ஆண்டு தொடங்குகின்றது. கால கணக்கிடலில் அனைத்துலகத்துக்கும் வழிகாட்டியவன் தமிழன்தான். மதி என்றால் மதிப்பிடல், அளவிடல் என பொருள். மனித உடலில் மதிப்பிடல் வேலையைச் செய்யும் மூளைக்கு மதி என பெயர் வைத்தவன் தமிழன். முதன் முதலில் காலத்தை நிலவை கொண்டே கணக்கிட்டான் தமிழன். அதனாலேயே நிலவுக்கும் மதி என பெயரிட்டான். மறைநிலவு நாளிலிருந்து முழுநிலவு நாள் வரையிலான காலத்தை மதியின் காலம் என்றான். அதுவே மாதம் ஆனது. இந்த மாதம் என்கிற சொல்லிலிருந்தே மந்த் என்கிற ஆங்கில சொல்லும் தோன்றியது.
மொழியை, வேளாண்மையை, அறிவியலை உலகுக்கு அளித்த தமிழனுக்கு இன்று தன்னுடைய புத்தாண்டு எதுவென்று தெரியவில்லை. சித்திரை என்றும் தை என்றும் குழப்பிக் கொண்டிருக்கிறான். இந்த குழப்பமெல்லாம் நம் மண்ணை ஆள வந்த வேற்று இனத்தவர்கள் திட்டமிட்டு செய்த தமிழ் பண்பாட்டு சீரழிப்பின் ஓர் பகுதியே ஆகும். தமிழனுக்கென்று ஒரு அரசு இருந்திருந்தால் இந்த குழப்பத்தையெல்லாம் எப்பொழுதோ சரி செய்து தொல்காப்பியரின் கூற்றுப்படி கார் பருவம் தொடங்கும் ஆவணி முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என அறிவித்திருக்கும்.
தமிழதிகாரம்.